சிரிக்கும் பெண் அழகின் பேரன்பில் இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். முதலில் சங்க காலம் முதல் எங்க காலம் வரை அரசியல், சினிமா இரண்டிலும் தனித்தே தெரியும் தலைவன் நீ. நற்றமிழோடு மேடைக்கு மேடை சிங்கமாய் கர்ஜித்து தீப்பந்தம் கொண்டு தீப்பற்ற பேசுபவன். நூறு வெற்றிகளை பார்த்தவன் இல்லை, ஆயிரம் தோல்விகளை பார்த்தவன் நீ. தன்னம்பிக்கையும் தாக்கு பிடித்தலும் தம்பிகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தவன். இதயம் சோர்ந்து கிடந்தாலும் உங்கள் பேச்சு உற்சாக பிளம்பு. வாய்ப்பில்லை ராஜா, இந்த மேடையும் நாங்களும் காத்திருக்கிறோம். வீர நடை போட்டு வாருங்கள். செந்தமிழன் சீமான் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தயாரிப்பாளர் இசக்கி கார்வண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சுகா அவர்களை, எழுத்தாளர் சுகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் கிட்டு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேகாலி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாரிசாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்ற காதல் சுகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சவுந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
துரை சாட்டை துரை
சாட்டை துரைமுருகன் அவர்களை அழைக்கிறோம். அபி நட்சத்ரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கரண் சக்கரவர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆலன் கிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பிரவீன் பழனிசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இவங்க கசாலி.
கசாலி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் தீசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒளிப்பதிவாளர் சிபி சதாசிவம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கலை இயக்குனர் முஜ்பூர் ரஹ்மான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமுருகன் வந்தாச்சா? படத்தோட டீம் யாரும் இருக்கீங்களா சார்? வேற யாருக்கு? ஸ்டண்ட் மாஸ்டர் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தீசன் இசையமைப்பாளர் மேடைக்கு வரவும்.
நிகழ்ச்சியின் முதலாவதாக ஈழ மக்களின் வலியையும் மொழியையும் மேதகு படம் மூலம் சொன்னவர், பெரும்பாலும் உண்மைக்கு பக்கம் நின்று புதிய கதைக்களத்தில் புதிய கோணத்தில் தமிழ் சினிமாவில் தனித்தே நிற்பவர், சல்லியர்கள், ஆட்டி என்று அடுத்தடுத்த படங்களோடு களத்தில் காத்திருக்கும் இயக்குனர் கிட்டு அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
என்னாச்சு என்னாச்சு? புரியல. ஒரே ஒரு செகண்ட், என்ன பண்ண?
என்ன என்ன ஓகே ஓகே
ஓகே.
என் தாய்மொழி தமிழுக்கு என் முதல் வணக்கம். உயிர் கொடுத்து உடல் கொடுத்த என் தாய் தந்தையருக்கு எனது நன்றிகள். நன்றி மறப்பது நன்றன்று. நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை அன்போடு வரவேற்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று. இதை மட்டும்தான் என் தந்தை எனக்கு இன்று வரை சொல்லி வருகிறார், சொல்லியும் வளர்த்திருக்கிறார். தீக்கிட்டு என்ற என்னை அரசியல் களத்திற்கு அழைத்து வந்து பின்பு அதை கலை ரீதியாக நான் அரசியல் களத்தில் பயணம் மேற்கொண்ட போது என்னை முதல் முதலில் குகன்குமார் மற்றும் சுமேஷ்குமார் இருவரும் இணைந்து என்னை என்னுடைய கல என்னுடைய கலை பயணத்தை தொடங்கி வைத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அங்கிருந்து ஆரம்பித்த என்னுடைய என்னுடைய கலை பயணம் பிறகு தயாரிப்பாளர் அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் மூலியமாக மேதகு படத்தின் திரையிடும் போது அவர் கூட எனக்கு பழக்கமாச்சு. அப்பையிலேருந்து நான் அண்ணன் கூட வந்து நான் தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கடுத்து அவர் என்னை அழைச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறமேல அவரே வந்து என்னை அண்ணன் கருணாஸ் அவர்கிட்ட அழைச்சிட்டு போனார். அங்கேயும் என்னுடைய பயணம் தொடர்ந்தது. இவங்க பிறகு அண்ணனே கூப்பிட்டு, இல்லை தம்பி நீ எனக்கு இன்னொரு படம் பண்ணுன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து இந்த படம் பண்ண வச்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணம் இருக்கு. என்னை அடையாளப்படுத்தி இவங்கிட்ட ஏதோ ஒரு கலை இருக்கு அப்படின்னு என்னை முதல் முதல்ல அடையாளப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. நான் சொல்வது போல நான் என்றும் நன்றியுடையவன். ஒரு முறை யாரேனும் ஏதோ ஒரு உதவி செய்து விட்டால் கூட சாகும் வரை நான் மறக்க மாட்டேன். அதுபோல என்னை இந்த கலைத்துறையில் முதல் முதலில் கைப்பிடித்து அழைத்து வந்தது இவர்கள்தான். இவர்கள் எல்லாத்திற்கும் மூத்தவராய் ஒருவர் எங்களை ஒருங்கிணைத்தார் எங்கள் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். என்றும் நன்றியோடு இருவரை உன்னுடன்.
ஆட்டி. இந்த ஆட்டிங்கிற தலைப்பை எப்படி எடுத்தோம் அப்படின்னா,